ரொம்ப கஷ்டப்படாமல் வெறும் 10 நிமிஷத்தில் பாம்பே கராச்சி ஹல்வா பண்ணலாமா? அதுக்கு 3/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1 கப்பு சுகர், 1 கப்பு தண்ணி சேர்த்துட்டு சுகர் வந்து கரைஞ்சா மாத்திரம் போதும். அடுத்ததாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதான கார்ன்ஃப்ளவர் மிக்சரை இதோடு சேர்த்து கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா கெட்டியாக கிளாஸ் லுக் வந்ததுமே இதோட கலருக்காக ரெட் கலர் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்துட்டு ஊற்றுற நெய் ரிட்டர்ன்லையும் அல்வா சட்டியில் ஒட்டாமையும் வரும். இந்த பதம் வந்ததுமே நீங்கள் வந்து கட் பண்ண கேஷ்யூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் அப்ளை பண்ண வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு 1 ஹவருக்கு நீங்கள் வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகி அல்வா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு recipe யோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.